ஓம் தாரா நேர்களுக்கு வணக்கம் பசங்களுக்கு படிப்பு வர நெருங்கிட்டே இருக்கு இல்லை இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு எக்ஸாம்ஸ்க்கு வர்றதுக்கு சில போர்டு எக்ஸாம்ஸ்லாம் இன்னும் ஒரு மாசத்துல ஸ்டார்ட் பண்ணது டிவிஷன் எக்ஸாம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஆல்ரெடி செகண்ட் டிவிஷன் தேர்ட் டிவிஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தன்னுடைய இப்போ எனக்கு பிடிக்க புரியல புஸ்தகத்துல இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும் போது நம்ம சரஸ்வதி தேவியை தான் வேண்டிக்கிறோம் இல்லையா சரஸ்வதி தேவிக்கு உங்களுக்கு இன்னொரு பேர் என்ன புஸ்தக வாசினி புஸ்தகத்தில் இருக்கும் சப்ஜெக்ட் நம்மளுக்கு புரியல அதுல இருக்கும் கண்டென்ட் எனக்கு புரியல வைக்கணும் நினைக்கும் போது நீங்க ரெண்டு கையிலயும் இந்த புக்கை வச்சுட்டு இல்ல உங்களுடைய மூன்றாவது கண்ணில் இப்போ இதுதான் உங்களுடைய நோட் புக்கு இல்லை புக்கை வச்சுக்கோங்க இந்த ரெண்டு கையிலயும் இந்த புக்கை இப்படி வச்சுக்கலாம் இல்லை இப்படி நம்மளுடைய ஆக்னா சக்கரால ஆஜ்னா சக்கரால வச்சுக்கிட்டு கூட சொல்லக்கூடிய மந்திரத்தை சேன் பண்ணலாம் இதை என்னன்னா ஓம் புஸ்தக வாசியை நமக ஓம் புஸ்தக வாசி நமக ஓம் புஸ்தக வாசி நமகம் ஓம் புஸ்தக வாசின்யை நமக ஓம் புஸ்தக வாசின்யை நமன்னு சொல்லிட்டு பதினோரு முறை சொல்லிட்ட பிறகு நீங்க புக்கை படிக்க ஆரம்பிங்க உங்களுக்கு அதுல அதுல இருக்கும் சரஸ்வதியின் அருளோடு அதுல இருக்கும் விஷயங்கள் புலப்பட ஆரம்பிச்சிடும் தெரிய ஆரம்பிச்சிடும் ட்ரை பண்ணி பாருங்க இப்போ உங்கள் பசங்களுக்கு சொல்ல தெரியலன்னா தாய் தந்தையர்கள் அவங்க அவர்களுக்காக அந்த புஸ்தகத்தை இந்த மாதிரி என் பையனுக்கு இது புரிய வைமா அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்கும்படி இந்த மந்திரத்தை உறக்க சொல்லி பாருங்க உங்கள் ப பசங்களுக்கு புரியல குழப்பமாக இருக்குது படித்தது மறந்து போகுதுங்கும்போது அந்த புஸ்தகத்தில் எந்த புக் அவங்க படிக்கிறாங்களோ அதை நம்ம கையில் அவங்க கையில் இப்படி கொடுத்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஜாயின் பண்ணுங்கள் பண்ணும்போது அவங்களுக்கும் அது நல்லா புரிய ஆரம்பிக்கும் சரஸ்வதி தேவியோட அருளோடு உங்கள் சில்ட்ரனும் நல்லா படித்து நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க